ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் பரிசுத்த ஆவியினால் முத்தரிக்கப்பட்ட அன்பு சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம என்ன வேதவசனம் தியானிக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அது ரெண்டு ராஜாக்கள் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினாறுலேருந்து நான் வாசிக்கிறேன். அவன் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இந்த பள்ளத்தாக்கில் எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்கிறார். இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். இன்றைக்கி நம்ம வே பா தியானிக்க போகிற வேத வசனம்னு பார்த்தீங்கன்னா, இது கர்த்தருடைய பார்வைக்கு அற்பமான காரியம். நம்ம நினைக்கிற காரியங்கள், எனக்கு இது வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. சில பேருக்கு ரொம்ப பலவீனம், அந்த வியாதி, அநேக கடன் பாரங்கள், இது எல்லாமே வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். ஆனால் கர்த்தருடைய பார்வைக்கு அது என்னன்னா ரொம்ப அற்ப காரியம். வானத்தையும் பூமியும் படைத்தது அவரு தான். பூமியின் அதன் நிறைவும் அவருடைய கரத்தில் இருக்குது. இதெல்லாமே கர்த்தருடையது. அப்போ பூமி, நம்ம வசிக்கிற பூமி நம்ம அவரோடது தான். இதில் நடக்கிற எல்லா காரியங்களையும் காண்கிறவர் அவர் மட்டும்தான். ஏன்னா உண்டாக்கினவருக்கு தெரியாதாங்க. ஒரு பொருளோ ஒரு காரியங்களை உண்டாக்கினவருக்கு தெரியும் இதனுடைய முடிவு எப்படி இருக்கணும், எப்படி வைக்கணும் அப்படின்னு. அப்போ இடையில பூந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, எதையுமே மாற்றவே கூடாது. முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா, இது வந்து என்னால் முடியல, என்னால் இதுக்கு மேலே முடியல அப்படின்னு சில சூழ்நிலைகளை நம்ம என்ன பண்ணுவோம், அதோட ஒரு ட்ராப் ஆகிடுவோம். அப்போ அந்த இடத்துல ஏசாண்டவர் கிரியை நடப்பிக்க நம்ம என்ன பண்ணணும்னா, தேவனுக்குள்ளே நம்ம ஒப்பு கொடுக்கணும். முதல்ல நமக்குள்ளே என்ன பண்ணணும், அந்த நேர்மறையான எண்ணங்களை முதல்ல கொண்டு வரணும். இன்றைக்கி அநேக ஜபங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஆண்டவர்கிட்ட போயிட்டு புலம்புகிற ஒரு ஜபமாக தான் இருக்கும். ஆண்டவரே எனக்கு இது தேவை, அது தேவை, இது உமக்கு தெரியாதா, நீங்கள் பார்க்க மாட்டீங்களா, இல்லை அப்படிலாம் நம்ம ஜெபிக்கக்கூடாது. அன்பானவர்களே, நம்ம ஆண்டவர்கிட்ட போயிட்டு என்ன பண்ணணும், நம்மளை ரட்சித்த தேவனை முதல்ல நமக்கு நம்ம வந்து அதிகமாக அவருக்கு நன்றி தான் செலுத்தணும். இன்றைக்கி நம்மளோட பிரச்சனைகளை பார்க்குறோங்க. ஆரம்பத்தில் ஏசாண்டவரை தெரிந்து கொண்ட அந்த சமயத்தில் நம்ம அவர் எவ்வளோ நன்றி உள்ளவரோ நம்ம தொழுது கொண்டிருப்போம். அதை நம்ம யோசிக்கணும். நம்மள நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த பூமியை காணாதபடி தாயினுடைய கருவிலே வந்து அந்த உருவழிந்து போகிற ஒரு நிலையெல்லாம் கூட இருக்கும். ஆனால் நமக்கு தேவன் ஜீவனை கொடுத்து இந்த பூமியில் நம்ம வாழும்படியான ஒரு வாழ்க்கையை கொடுத்து, ஒரு வீட்டு நல்ல ஒரு வீட்டை கொடுத்து, நல்ல ஒரு வாகனங்களை கொடுத்து வழி நடத்துகிறாருன்னா அப்போ மற்ற எல்லாத்தையும் நம்மளை விட்டுருவாரா? முதல்ல நம்ம அந்த ஒரு சிந்தனையை நமக்குள்ளே அதிக அதிகமாக நம்ம வந்து கொண்டு வரணும்.
நல்லா நீங்கள் உங்கள் இருதயத்தில் உங்களுடைய சிந்தனைகளை என்ன கொண்டு வரணும்னா, நான் நினைக்கிற காரியம் எனக்கு பெருசாக இருக்கும், ஆனால் இது கர்த்தருடைய பார்வைக்கு அற்பமான காரியம், இது லேசான காரியம் அப்படின்னு அந்த ஒரு சிந்தனையை முதல்ல நீங்கள் கொண்டு வரணும். அந்த நேர்மறையான எண்ணங்களை முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் இருதயத்தில் உங்கள் மனசில் நீங்கள் கொண்டு வரணும். பார்த்தீங்கன்னா ஒன்று சாமுவேலில் பார்த்தீங்கன்னா பதினெட்டில் இருபத்தி மூணில் சவுலுக்கு தாவீது வந்து மருமகனாகிறது வந்து அது வந்து லேசான காரியமான்ட்டு அவரே கேட்பார், தாவீதே கேட்பார். எல்லாரும் என்ன என்ன பண்ணுறாங்க அற்பமாக, நான் எல்லார் கண்களுக்கு முன்பாக நான் என்ன படுறேன். அப்போ இங்கே தாவீது என்ன சொல்கிறாரு, மற்றவங்க தாங்க என்னை பற்றி அற்பமாக எண்ணுறாங்க, பட் நான் என்னை ஒரு நாளும் என்ன பண்ணுறது தகுதி குறைவாக நான் நினைக்கிறதே இல்லை. இன்றைக்கி நம்மளில் பார்த்தீங்கன்னா நிறைய பேரை பார்த்தீங்கன்னா, இது என்னால் முடியுமா, இதுக்கு நான் தகுதியா, நான் ஒரு தடவை தவறு பண்ணி பின்மாற்றத்துக்கு போயிட்டு ஆண்டவர் என்ன மன்னிப்பாரா, இப்படி பல காரியங்களுக்கு பல சிந்தனைகளுக்கு நம்ம இடம் கொடுக்குறோமே தவிர நமக்காக ஜீவனை கொடுத்த தேவனுக்கு நம்ம என்ன செய்கிறோம், அவருடைய பார்வையில் நம்மளுடைய காரியங்கள் எப்படி இருக்குது, அது லேசான காரியமாக இருக்கே. நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் போயிட்டு தேவனை வந்து என்ன பண்ணணும், அதிக அதிகமாக நாம் சார்ந்து இருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டு ராஜாக்களில் இருபதாவது அதிகாரம் எசேக்கியா வியாதிப்பட்டிருந்தது உங்களுக்கு எல்லாமே தெரியும். அவருக்கு வந்து ஒரு ரொம்ப என்ன சொல்கிறது ரேர் டிசீஸ் வந்து அங்கே வந்துருந்தது, அரி பிளவுன்னு. இப்போ நம்ம இங்கிலீஷ்லாம் பார்த்தோம்னா அதுக்கு வந்து கேன்சர்ன்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்போ அதுக்கு வந்து ஒரு புதிய வைத்தியத்தையும் ஆண்டவர் அங்கே வந்து சொல்கிறாரு. என்னென்னா அந்த அத்திப்பழ அடைய அது மேலே அந்த சுட்டு அதை கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாப்புல ஏசாயா தீர்க்கதரிசி. அப்போ புதுசாக ஒரு ஒரு வைத்திய முறையவே ஆண்டவர் நமக்காக ஏற்படுத்துவார். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா இதை பார்த்து நம்மளோட பலவீனத்தை, நம்ம வியாதியோ நமக்கு இருக்கிற எந்த சூழ்நிலையாக தான் அதை பார்த்து என்ன சொல்லணும்னா, இது கர்த்தருடைய பார்வைக்கு அற்பமான காரியம், எனக்கு வேணால் இது பெருசாக இருக்கலாம், ஏசாண்டவருடைய பார்வையில் இது அற்பமான காரியம் நம்ம சொல்ல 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 அந்த காரியங்களோட முடிவை நீங்கள் நிச்சயமாக பார்ப்பீங்க. ஏன்னா அந்த வந்து என்ன சொல்கிறது, ஒரு நேர்மறையான ஒரு எண்ணங்கள், அந்த நேர்மறையான வார்த்தைகள் தான் நமக்கு வேணும். விசுவாசமான வார்த்தைகள். இது முடியாது, இது தெரியாது, இது செய்ய முடியாது, இது என்னால் முடியுமா அப்படின்னு நமக்குள்ளே நம்ம பல குழப்பங்களை என்ன பண்ணக்கூடாது, கொண்டு வரக்கூடாது. எசேக்கியா வியாதிப்பட்டார். அதுக்கப்புறம் ஆண்டவர் வந்து அவருக்கு பதினைந்து ஆண்டுகள் ஜீவனை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தாரு. அந்த பதினைந்து ஆண்டுகள் அவருக்கு ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்ததனுடைய பலனாக அவருக்கு ஒரு மகனை கொடுக்குறாரு, மனாசே. அந்த மகன் என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய பன்னிரெண்டாவது வயதில் அரசாண்டான். அப்போ வந்து அரியணை ஏறினான்னு அந்த அடுத்த அதிகாரத்தில் அதை வந்து வசனங்கள் இருக்கும், எசேக்கியா இருபத்தி ஒன்றில் ஒன்று. அப்போ இது எதை காண்பிக்கிறதுனா, நம்ம நினைக்கலாங்க எசேக்கியா வியாதிப்பட்டப்போ வீட்டுக்காரியங்களாம் ஒழுங்குபடுத்தணுன்னே சரி நம்ம கதை சாப்டர் முடிஞ்சு போச்சுன்னு அவர் நினச்சிருப்பார். பட் அங்கே தான் ஒரு ஆண்டவர் வந்து ஒரு துவக்கத்தை கொடுக்குறாரு. இப்படி தான். அதே மாதிரி ரெண்டு நாளாகமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆசா தன்னுடைய படைகளை பார்த்து என்ன சொல்கிறாரு, பயப்படுறாரு. அந்த கம்மி படையை வச்சு எப்படி நம்ம வந்து ஆசாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சம். ஆனால் அவருடைய அந்த காரியங்கள் எல்லாமே பார்க்கும்போது என்ன ஆகும்னா, அவர் சொல்கிறார், இது உமக்கு லேசான காரியம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டு ராஜாக்கள் அதனுடைய ஏழாவது அதிகாரம், அதில் பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டுலாம் பார்த்திங்கன்னா அந்த ஒரு மரக்கால் கோதுமைமா அது வந்து ஒரு சேக்கலுக்கு விற்கப்படும், இரண்டு மரக்கால் வார் கோதுமை வந்து ஒரு சேக்கலுக்கு விற்கப்படும்னு அங்கே வந்து தீர்க்கதரிசி சொல்கிறாரு. ஆனால் இது எப்படி ஆகும்? அது என்ன சொல்லுவாருன்னா, இது பூமியே மாறினாலும் இது வந்து நடக்காது. ஏன்னா வந்து சுற்றி வந்து ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க எதிரிகள். அப்போ அந்த பிரதானி சொல்கிறார், இது நடக்காது, இது முடியாது. அப்போ தீர்க்கதரிசி என்ன சொல்கிறார், இது நடக்கும், நிச்சயமாக நடக்கும், ஆண்டவருடைய பார்வையில் இது லேசான காரியம், நீ அதை பார்ப்ப, உன் காதால் கேட்ப, பட் நீ அதை புசிக்க மாட்ட அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதே மாதிரி அந்த பாளையத்தில் அந்த ஜனங்கள்லாம் போய் அந்த கொள்ளை அந்த பொருட்கள்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, எடுத்துக்கிட்டு வராங்க. எடுத்துக்கிட்டு வரும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த ஜன நெரிசலில் சிக்கி அந்த பிரதானி மரித்து போயிடுறாரு. கண்ணால் பார்க்குறாரு அவங்க எடுத்துகிட்டு வர்றதை, காதால் கேட்குறாரு, இவ்வளோ கம்மியாக எல்லாமே விற்கிது, எல்லாமே ஜனங்கள் எல்லாமே எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னு. ஆனால் அவர் அதால் புசிக்க முடியல. இதெல்லாம் வந்து நம்ம யோசிக்கலாம், இதெல்லாம் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் சாத்தியமா? நிச்சயமாக சாத்தியங்க, நிச்சயமாக சாத்தியம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவால முடியாது எதுவுமே இல்லை. இன்றைக்கி எத்தனையோ கேன்சர் பேஷண்ட்டு இன்னமும் உயிராக இருக்கிறாங்க, ஆண்டோடைய ஊழியத்தை செஞ்சு தேவநாமத்துக்கு மகிமையாக இருக்கிறாங்க. அப்போ நம்மளுடைய அந்த ஒரு எண்ணங்கள் தான், அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க, அதனோட முடிவு எதுவோ அவர் நடத்தட்டும், அவ்வளோதான். நம்ம இதுதான் இப்படி தான் எனக்கு வேணும் அப்படின்னு அதை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம போய்கிட்டே இருக்கும்போது சில சூழ்நிலைகள் சில காரியங்கள் வந்து பிசகி போயிடுச்சு அப்படின்னா அந்த ஏமாற்றத்தை நம்மளால் தாங்கிக்க முடியாது. ஸோ அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்துருங்க. பிள்ளைகளோட படிப்பாகட்டும், வாழ்க்கையாகட்டும், உங்களுடைய வந்து ஆரோக்கியமாகட்டும், சம்பாத்தியங்கள், வருமானங்கள் எதுவாக இருந்தாலும் ஏசாண்டோட கரத்தில் ஒப்பு கொடுத்துருங்க. இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையில் ஒரு பெரிய அதிசயத்தை அன்றாக இயேசு கிறிஸ்து நிச்சயம் செய்ய வல்லவராக இருக்கிறாரு. லாசரு இறந்து போயிட்டார். யதார்த்த வாழ்க்கையில் ஒரு நடைமுறை காரியங்களில் ஒரு இறந்து போனால் அந்த ஒரு சரீரம் என்ன பண்ணும், நாள் ஆக ஆக அழி அந்த அழுகி ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அப்போ நாலு நாள் ஆகுது, போய் சொல்கிறாங்க ஆண்டவர்கிட்ட லாசரு மரித்து போயிட்டாருன்னு. மறுபடியும் அங்கே மேலே எக்ஸ்ட்ரா ரெண்டு நாள் அங்கேயே தங்குறாரு. மறுபடியும் தான் அந்த கிராமத்துக்கு பெத்தானியாவுக்கு போகிறாரு. போய் அந்த கல்லறையை திறக்க சொல்கிறாரு. எல்லாம் சொல்கிறாங்க சுற்றி இருக்கவங்க, நாலு நாள் ஆகுது, ரொம்ப நாருமே ஆண்டவரே, நீ திறப்பா, லாசருவே நீ வெளில எழுந்து வா. அப்போ ஆண்டவருடைய வல்லமைகள், ஏசாண்டவருடைய பரிசுத்த ஆவியானவர் கிரியை நடக்க ஆரம்பிச்சிட்டுனா, கிரியை நடப்பிக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா அவரால் கூடாதது ஒன்றுமே இல்லை. நம்ம நினைக்கலாம் இது இப்படி தான் நடக்கும். ஒருவேளை லாசருனுடைய அந்த சகோதரிகள் அவங்க அக்காங்க நினச்சிருக்கலாம், ஏசாண்டவர் வருவார், வந்து கையை வைப்பார், உடனே மரிச்சவன் உயிரோடு எழுந்துருவான். அப்போ அவங்க நினச்சது வேற.
அப்போ ஏசாண்டவர் என்ன செய்கிறாருன்னா, போயிட்டு அங்கே போயிட்டு அந்த இடுகாட்டிலே போயிட்டு அந்த மரித்த சரீரத்துக்கு உயிரை கொடுத்து கூட்டிகிட்டு வர்றாரு. இதுதான் மரித்து போன நிலையில் இருக்கலாம். எந்த காரியங்கள் நம்மளால் முடியலையே, இது ரொம்ப அப்படியே டெட் ஸ்லோவாக போய்கிட்டே இருக்கு நம்ம யோசிக்கலாம். அந்த இடத்துல தான் ஆண்டவர் வந்து ஒரு துவக்கத்தை கொடுப்பாரு. அப்போ நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, நம்மளுடைய பிரச்சனைகளை, நமக்கு இருக்கிற அந்த வியாதியை, பலவீனத்தை எல்லாத்தையும் பார்த்து என்ன சொல்லணும், என்னால் இது முடியாது, ஆனால் ஏசாண்டவரால் முடியும். என்னுடைய கடன் பிரச்சனையோ, என்னுடைய வியாதியையோ, என்னுடைய பொருளாதார சூழ்நிலைகளோ, பிள்ளைங்களோட காரியங்களோ நான் என்ன பண்ணுறேன், ஏசாண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்குறேன். என்னுடைய ஆவிக்குரிய ஜீவியத்தையும் ஆண்டவர் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். இந்த சரீரம் அவர் தங்குற ஆலயம், அதை நம்ம என்ன பண்ணணும்னா பரிசுத்தமாக மட்டும்தான் காத்துக்கொள்ளணும். ஒரு நாளும் ஒருபோதும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, அதை வந்து ஒரு தீய வழிக்கு நம்ம பயன்படுத்தவே கூடாது, தீட்டுப்படுத்த விடவே கூடாது. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, நம்மளுடைய சரீரத்தை, நம்மளுடைய இருதயத்தை, சிந்தனைகளை எல்லாவற்றையும் ஏசாண்டவருக்குள்ளே ஒப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னா மற்ற எல்லாவற்றையும் அவர் என்ன பண்ணுவார், அவருக்கு பிரியமாக நம்ம நடத்துவார். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அநேகருக்கு வந்து ஒரு பலவீனம் என்னன்னா, மோஸ்ட்லி பார்க்கும்போது என்னென்னா செல்ஃபோன்ஸ் தான். செல்ஃபோன்ஸை வித்தின் செகண்ட்லேயே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்துருக்கிறதா, இன்ஸ்டாகிராமில் வந்து ஸ்டோரி போடலாமா, அங்கே இது பண்ணலாமான்னு அப்படி தான் பார்க்குறாங்க. ஸோ அவங்க வந்து வேண்டாம் நம்ம அப்புறம் பார்க்கலாம்னு நினச்சாலும் ஆட்டோமேட்டிக்காக அந்த கை போய் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இருக்குது. ஸோ இது அவங்களோட பலவீனம். அப்போ அந்த ஒரு பலவீனத்தை பார்த்து என்ன சொல்லணுன்னா, என்னால் செல்ஃபோன் பார்க்காம இருக்க முடியல, ஆனாலும் என் தேவன் எனக்கு உதவி செய்வார், இந்த பலவீனம் நிச்சயமாக என்னை விட்டு போகும். அவசியமானதுக்கு யூஸ் பண்ணலாம், அத்தியாவசியமாக எப்போ பாரு அதை வந்து என்ன பண்ணக்கூடாது, வேலைகள் இருக்கும்போது அதை நம்ம பார்க்கவும் கூடாது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணணும், நம்மளை நாமளே பயிற்சி பண்ணிக்கணும். இப்போ பரிசுத்த ஆவியினர் துணை கொண்டு நம்ம என்ன பண்ணணும், சகலவற்றையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே வெற்றி சிறந்தவர்களாய் ஒரு வாழ்க்கை வாழணும்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விரும்புகிறாரு. அப்போ நம்மளுடைய காரியங்களை பற்றி நம்ம என்ன சொல்லணும், இது ஏசாண்டவருக்கு லேசான காரியம். இதை ஒரு நாளைக்கு பத்து தடவையாக சொல்லுங்கள். இது கர்த்தருடைய பார்வைக்கு அற்பமான காரியம், இது வந்து தேவனால் எல்லாம் கூடுன்னு நீங்கள் என்ன பண்ணணும், மறுபடியும் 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 இதை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. சீராகவும் சொல்லாதீங்க. ஃப்ரீ டைமில் கொஞ்சம் உங்கள் காதுகளாலே உங்கள் வார்த்தைகளை கேட்கும்படியான அந்த ஒரு சத்தத்திலையாவது நீங்கள் என்ன பண்ணணும், சொல்லணும். இது கர்த்தருடைய பார்வைக்கு லேசான காரியம், இது ஏசாண்டவருக்கு அற்பமான காரியம், நான் இதை பெருசாக நினைக்கலாம், நிச்சயமாக ஏசாண்டவர் இதுக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுப்பாரு. என்னுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே ஒப்பு கொடுக்குறேன், என்ன நீங்கள் நடத்துங்க, என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நீங்கள் நடத்துங்கன்னு நம்ம என்ன பண்ணணும், ஒரு நாளைக்கு இப்படியே பத்து தடவை சொல்ல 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 ஒரு பெரிய மாற்றம் வர்றதை நம்மளால் பார்க்க முடியும். அப்போ இப்போ நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம், இந்த காரியம் ஏசாண்டவருக்கு அற்பமான காரியம், இந்த காரியம் ஏசாண்டவர் பார்வைக்கு லேசான காரியம் அப்படின்னு சொல்ல சொல்ல ஒரு பெரிய மாற்றம் வந்துக்கிட்டே இருக்கும். நான் விசுவாசிக்கிறேன், விசுவாசிப்போம். தேவனுடைய மகிமையை நம்முடைய வாழ்க்கையில் நாம் பார்ப்போம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இணைந்திருங்கள். Thank you. God bless you.